இதை அப்பா வருவது போல் தெரிகிறது. அப்பா
காட்டு மலை இடியும் கலந்து அடிப்பதாலே,
கலந்தடிப்பதாலே
காட்டு மலை இடியும் கலந்து அடிப்பதாலே, பொம்மையம்மா காவலுக்கு எப்படி போவேன் நானே. ஓஹோ முத்துவேலா ஓடி வாடா சின்ன பையா, ஓஹோ முத்துவேலா ஓடி வாயா சின்ன பையா.
அப்பா வணக்கம்ப்பா.
சாமி நல்லா இருக்கிறியா சாமி?
நல்லா இருக்கேன்ப்பா.
பரவாயில்ல. எங்க என்ன போன தடவை கூட இந்த தடவை இழைச்சி போகிற மாதிரி இருக்கிற.
ஆமா அப்பா, 29 நாள்ல நீங்க எங்க போனீங்க?
29 நாள் எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு சாமி.
எங்க போயிருந்தீங்க? அம்மாட்ட கேட்டேன்.
ஆ
அம்மா எனக்கு தெரியல கால, எங்க போயிருக்காரு தெரியல, என்கிட்டயே சொல்லவே இல்லை அப்படின்ட்டாரு.
அம்மா நான் இப்போ உங்க அம்மாட்ட சொல்கிறது இல்லை, சொல்லாமே போகிறது சொல்லாமே வர்றது.
இது தப்பு இல்லையா
சொல்லிட்டு போனால் பெரிய சண்டை வந்துடுது.
அப்பா? நியாயமா நடந்தா எதுக்குப்பா சண்டை வருது?
இல்லை சாமி, இப்போல்லாம் சொல்லாமல் போகிறது நல்லதான் இருக்குது.
ஆகட்டும்பா. 29 நாளாக எங்க போனீங்க?
சொல்லிட்டு போனோம்னு வச்சுக்க, ஓ ஓ அடிக்கிறாங்க.
சரி, 29 நாளாக எங்க போனீங்க சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
ஆ என்ன சாமி, 29 நாள் காவல் பார்க்க போயிருந்தேன் சாமி.
ஆ, காவலா?
காவல்லாம் யாருக்கு தெரியுமா?
என்ன காவல்
இது பொண்ணு பெண் காவல்,
அப்படின்னா எதுக்குப்பா?
பொம்பளை காவல். அது எதுக்காக பார்க்கறது?
ஆ,
அப்படி நம்ம இந்த நாட்டை ஆளக்கூடிய கோலகரி பட்டாட்டை ஆளக்கூடிய பொம்பளை நாயக்கர் மகள் பொம்மை அம்மா வயசுக்கு வந்துட்டாங்க.
வயசுக்கு வந்தாங்க அப்படின்னா தெரியலையாப்பா.
ஆமாம், அப்படின்னு தெரியாதா? பெத்த மனுஷன் ஆகிட்டாங்க.
எந்த மனுஷன் என்ன
என்ன சாமி இது கூட தெரியலங்கிறீங்க? பெத்த மனுஷனா அந்த இது இருக்குல்ல சாமி, பக்குவ தசை அடைஞ்சிட்டாங்க.
ஒண்ணு பக்க திசையா?
ஆமாம் சாமி, 4 திசை.
4 திசை தான் இருக்கு. பக்க திசை எங்க இருக்கு?
அது நடுதிசை தம்பி.
நடு திசையா? ஒண்ணுமே புரியலப்பா, புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆமாம் சார். ஸோ உனக்கு புரியுற மாதிரி சொல்லமா, இந்த வெத்தலையும் பாக்கு சுண்ணாம்பு போட்டு தொப்புனா எப்படி வரும், அது மாதிரி வந்துட்டாங்க.
சிவப்பா இருக்கும். ஓ, வெத்தலை பாக்கு போட்டாங்களா?
ஐயோ அது இல்லை சாமி, உனக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா, நம்ம போன வாரத்தை ஒரு வீட்டில் போய் ஒரு குடிசையில் உட்காந்துருந்தே இல்லை, நான் கூட அதெல்லாம் வாங்கி திங்க யாராவது பிடிச்சி சத்தம் போட்டோம் இல்லை, அது மாதிரி வந்துட்டாங்க.
அப்புறமா ஆ, ஆமாப்பா. சரி, அவங்க வந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன?
அவங்க வந்தால் அவங்க போய் காவல் போக மாட்டாங்க, நாம தான் போய் காவல் பார்க்கணும்.
ஏன் அவங்க போக மாட்டாங்க?
அவங்க ஆளு மேலே அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அதனால தான் நம்மளை நம்புறாங்க.
அப்படியா? அதாவது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் நாம் நடந்து கொள்வோம் என்பதற்காக நம்மளை அவங்க அனுப்புறாங்க. சரியா?
ஆமாம் சாமி, ஏன்னா அவங்க ஆளு இப்போதான் சும்மா அதெல்லாம் ரொம்ப அதிகமாக அலைகிறாங்க.
சரிப்பா. அப்படியா?
அதை புதுசாக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, பழசாக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க.
தப்பி தவறி பத்திரிக்கை கூட வச்சிடாதீங்க.
ஆ,
அது மாதிரி சாமி இருக்கட்டும்.
சரிப்பா.
இருந்தாலும் இந்த காவல் 29 நாளை பார்த்துட்டு வந்துட்டு இப்போ நச்சமிழமே மழை வருது
சரிங்க சரிங்க.
பாத்தியா, இடி வேற அடிக்குது.
சரிப்பா.
இடியும் மழையும் கலந்து அடிக்கிறதுனால என்னால் போக முடியாது.
சரிப்பா, ஆகட்டும்ப்பா, சொல்லுங்க.
எனக்கு பதில் நீ போயிட்டு வரணும். போயிட்டு வரியா?
சரிப்பா.
பொம்மையும் காவல் தான் போய் வருவா எப்பா,
தம்பி காவல் போய் வருவாயப்பா.
பொம்மையும் காவல் தான் போய் வருவா எப்பா, நான் செஞ்ச காவலை நீ சென்று வருவாய் மகனே.
அப்பா, அதாவது சிறந்த குழந்தைகளுக்கு பேர் என்ன தெரியுமா?
சாமி, என்ன சாமி?
பெற்றோர் சொற்களை பேச்சை தட்டாமல் நடப்பதுதான் சிறந்த ஒரு இளைஞர்களுக்கு அழகு அறிவு.
ஆமா சாமி.
சரிங்களா?
ஆ ஆ
அது போல நீங்கள் சொல்வதை நான் தட்டலாமா?
தட்டக்கூடாது அப்படிதான் சொல்றேன்
தட்டக்கூடாதுல்ல? பொம்மைதான் காவல் போய் வருவேன் ஐயா,
ஒப்பிக்காமல் தன்னை போய் வருவனையா
அண்மையன் காவல் நான் புரிவேன் ஐயா, நாளை கவலை நீரறிவீரே தந்தையே.
சாமி.
அப்பா,
காவலுக்கு போற காவலி குற்றங்கள் ஏது நடந்திட்டா,
கொட்டகை யாத்திரான
காவலி குற்றங்கள் ஏது நடந்தால் பொம்பளை நாய்க்கே தண்டிப்பானதா மகனே.
அப்பா, நான் யாரு?
ஏ காவல் யாரு? என்னோட பையன்.
தாங்கள் பெற்ற பிள்ளை அல்லவா?
ஆமா சாமி.
காலை நான் முத்து வீரன் இருக்கையில்,
முத்துவி வீரனான
காலை நான் முத்து வீரன் இருக்கையில் வேலை தப்பி நடப்பது உண்ட சொல்லு, நாளை கவலை நீரறிவீரே தந்தையே. அப்பா, நான் இருக்கும்போது எந்த தவறும் நேராதுப்பா.
சாமி, தவறு வந்தால் தலை வெட்டி கையில் கொடுத்துருவாங்க சாமி.
எதுக்காக?
அவங்க அப்படிதான் அந்த அளவுக்கு புத்திசாலி மூளை.
ஏப்பா, மனிதர்களுக்கு எத்தனை அறிவு?
மனிதருக்கு 6 அறிவு.
அவங்களுக்கு 7 அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி சாமி சொல்ற?
இல்ல, நம்ம தலையை வெட்டி நம்ம கையில கொடுத்து நம்மளை அழகு பார்க்க சொல்லுவாங்கன்னா எவ்வளவு அறிவு இருக்கும்?
ஆ ஆ அவங்க எவ்வளோ அறிவு எதனால வருது? எல்லாம் தடப்பாடு திங்கிறாங்க,
அப்படியா?
எல்லாம் பன்னிக்கறி திங்கிறனால ஒரு அறிவு வச்சா வந்துருச்சு.
சரிப்பா, சரிப்பா.
இருக்கட்டும் சாமி, நீ நல்லபடியாக காவல் பார்த்துட்டு வரணும்.
அப்பா சரி, காவலுக்கு நான் செல்கிறேன். அது எப்படி செல்ல வேண்டும்?
காவலுக்கு போகிற அந்த காட்டு வழியாக இங்கே நேராக போனீங்கன்னா அங்கே ஒரு முக்கு, அதுலேருந்து நேராக போனால் அங்கே ஒரு முக்கு, அதுலேருந்து நேராக போனால் அங்கே ஒரு முக்கு, 3 முக்கு முக்குனா வந்துடும்.
அப்படியா?
3 முக்கு முக்கு வந்துடும்.
வத வதன்னு வத.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே எச்சி துப்பு அப்பா வெத்தலை போட்டு எச்சி துப்பு வச்சுருப்பேன்.
ஆ சரிங்க.
அங்கே தான் நீ போய் நிற்கணும். அவங்க பக்கத்தில் கூட போகக்கூடாது.
ஆ,
குடிசை அங்கே இருக்கிறா நம்ம இப்படி தள்ளி நிற்கணும்.
அதாவது புன்னை மரத்தடியில் நிற்கணும்னு சொல்றீங்க.
அவங்க கூப்பிட்டா மட்டும் போகணும்.
சரிப்பா,
கூப்பிடாம போய் நானும் பெட்டிக்காரர் முழங்கால் உடைஞ்சு வந்தேன்.
அட
அப்புறம் எங்க மேல மாட்டிட்டு
நாங்க வேற, நாங்க போய்
ஏன் கவுந்துருவா,
அப்புறம் நான் போய் கை கட்டி நிற்கிறேன்.
ரெண்டு பேரும் போயிட்டு
அட கவுந்துருவாமா. கூப்பிடாம போகாது சாமி.
சரிப்பா.
ஏன்னா கூப்பிடாம போய் அவங்க வீட்டில் ஆள் இருந்தாங்கன்னா அவங்க உதவாயிட்டு வந்து,
ஆ சரி,
எட்டி தாண்டும் பாரு வேலி ரெண்டு பேரும்.
அதனால வேலை தள்ளுற அந்த வேலை வச்சுக்காத. நீ ஓரமாக நில்லு.
சரிப்பா.
அவங்க கூப்பிட்டா மட்டும் போய் அது ஒரு பணிவா. அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீ குனிஞ்சு பணிவா.
ஆ சரிங்கப்பா.
சின்னானா என்னால கொஞ்சம் கேட்டால் போதும்.
ஆமாம், சின்னான்னு கூப்பிட்டா மட்டும் போ. சின்ன மகன் என்ன அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ கூப்பிட்டா மட்டும் கேளு சொல்லு.
சரிப்பா, ஆகட்டும்ப்பா.
நீ போகிறத பற்றி பிரச்சனை தம்பி.
சரிப்பா.
போகிறப்ப காட்டுக்குள்ளே கரடி புலி சிறுத்தையெல்லாம் இருக்குது.
சரிங்க.
அதனால இப்போ பார்த்தா எங்கள் தாத்தா எங்கள் அப்பனுக்கு கொடுத்த கோல், எங்கள் அப்பன் எனக்கு கொடுத்த கோல்
அப்பா, இதுக்கு பேர் கோல் இல்லை.
இல்லை. அங்கே வாங்கி 3 தலைமுறை முடிஞ்சு இப்போ நான் வந்து உனக்கு கொடுக்குறேன்.
சரிப்பா,
இது நீ எப்படி போயிட்டு வர இதை பார்க்குறேன்.
சரிப்பா,
நீ காவல் பார்க்கறதுல கடைசியில ஒரு கனவு தான் இருக்கணும்.
ஒரு இது ஒன்று போயிடணும்.
ஆகட்டும்ப்பா.
நல்லா கப்புனு பிடிச்சிட்டியே.
ஏப்பா இல்ல, இந்த தடியை வளர்த்து என் கையில கொடுப்பீங்கன்னு பார்த்தா தூக்கி வீசுறீங்களே, எதுக்கு?
உன் பையன் இல்லை,
சாமி, இந்த பழமொழி சொல்லுவாங்க கேட்டிருக்கிறியா?
என்ன பழமொழி?
சோறு போடுற அச்சனா இலை போடுறதுலே தெரியுமா?
வேலை போகிறது
அப்படியா?
அது மாதிரி நீ எப்படி காவல் பார்க்குறேன்னு இதை வச்சு நான் சோதிச்சு பார்த்தேன்.
என்கிட்ட சோதனை பண்ணி பார்க்குறீங்க, பரவாயில்ல.
இல்லை தம்பி, இருக்கு தம்பி, சோதனை பண்ணுறது பிரச்சனை.
ஆகட்டும்ப்பா,
எத்தனை பக்கம் பிடிச்சே தெரியல, கப்புன்னு பிடிச்சிட்டியே.
ஆகட்டும்ப்பா.
நிறைய பக்கம் பிடிச்சிருக்கிற.
அப்பா சரிப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
சரி இருக்கட்டும் தம்பி, நல்லபடியாக போயிட்டோம்.
காலதாமதம் காரியம் கிடையாலவா?
உங்கள் அம்மா வீட்டில் இருக்காளா?
வீட்டில் தான்ப்பா இருக்காங்க.
ரொம்ப சும்மாவா இருக்கிறா?
இல்லைப்பா, வீட்டில் இருக்காங்க.
ஆ, துணிமணி போட்டிருக்காளா? உங்கள் அம்மாவும் நானும் சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு குஞ்சு நசுக்கிறேன்.
இருக்காங்கப்பா, வீட்டில் இருக்காங்க. ஆ, என்னப்பா சொல்றீங்க?
அட கோழி குஞ்சு நசுக்கிறேன். நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு.
சரிப்பா சரிப்பா, சரிங்க.
நான் போயிட்டு நல்லபடியாக பார்த்து போயிட்டோம் சாமி.
ஆகட்டும்ப்பா, போயிட்டு வாங்கப்பா.
நீ வர்றக்குள்ளாட்டி என் பேர் எடுக்கணும் நீ.
என்னப்பா?
மூட்டை பிடிச்சா கட்டுவே.
சரிப்பா.
நீ வரக்குள்ளாட்டி வீட்டுக்கு போய் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி ரெடியாக வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ, எதுக்குப்பா?
மூணு ரோடு
முச்சந்தி இருக்கு பார்த்தியா, 3 ரோடு.
ஆ,
அங்கே ரெடியாக இருப்பான்.
அங்கே வந்து அந்த சரவணா ஹோட்டல் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்டோம்னா சரவணா ஹோட்டலு, அங்கே நிற்கிறேன்.
ஆமா ஆமாப்பா. ஏப்பா
ரெடியாக இருந்தால் நீ வந்தாலும் ஓடி போயிடலாம்.
ஏன் அப்படி ஓடி போகணும்? ஏன் அப்படி பயப்படுறீங்க?
நீ பார்க்கறது அப்படி
உனக்கு அந்த ஊரை
அப்படியா? சரிப்பா, ஆகட்டும்ப்பா.
அந்த ஊரை பொறுத்து. நீ வா வந்துரு சாமி,
அதான்
சரிப்பா, போயிட்டு வாங்க.
நல்லபடியாக பார்த்துட்டு வா சாமி.
ஆகட்டும்ப்பா,
நானும் உங்கள் அம்மா சேர்ந்து குஞ்சு ரசிக்கிறோம்.
ஆகட்டும்ப்பா, போயிட்டு வாங்க. அடடா, அப்பாவை சமாளிச்சு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
அப்புறம் எப்படிங்க அப்படி
இப்பொழுது நம்ம காவலுக்கு செல்லணும். எப்படி?
எப்படி
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை எழ வைத்து தள்ள வைக்கும் வழியிலே
நீ எத்தனையும் தாண்டி களை முன் வையடா,
ஆகிதை வையடா
நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா.
சத்தியமே லட்சியம் கொள்ளடா தலை
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா.
சத்தியமே லட்சியம் கொள்ளடா செல்லடா.
குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், அது நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும்.
நதி கூட்டம் வந்து குறுக்கிடும், அது வண்ணமை கொள்ளை கொள்ளும்.
நீ எல்லளவும் பயம் கொண்டு மயங்காதடா,
என்னளவு பயங்கொள் மயங்காதடா,
அவற்றை எவனுலகம் அனுப்பி வைக்க தயங்காதடா.
சத்தியமே லட்சியம் கொள்ளடா.
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா.
இன்னும் காணானே. இன்னும் காணேனே சின்னானே, இன்னும் காணேனே. இன்னும் காணேனே சின்னானே, இன்னும் காணேனே. எச்சில் பாயும் முன்னே வருவதாக பேசி சென்றவனை இன்னும் காணவில்லை. எச்சில் பாயும் முன்னே வருவதாக பேசி சென்றவனை இன்னும் காணவில்லையே. ஓ சின்னா, ஓ சின்னா, ஓ சின்னா. இந்த சின்னா காத்து மழையும் வருது பொம்மியம்மா, நான் போய் குடலை மட்டும் எடுத்துட்டு வரேன்னு போனான். போனவே போனதுதான், இன்னும் வரல. யாராவது சின்னானை பார்த்தீங்களா?
இல்லையே.
பார்க்கல. அவன் வரட்டும் இன்னைக்கு,
தண்ணி ஊத்திக்க.
இன்னைக்கு அவன் வரட்டும்.
இன்னைக்கு சொல்லி.
எங்க அப்பாட்ட சொல்லி அவனுக்கு தக்க தண்டனை நான் வாங்கி கொடுத்தே ஆவேன்.
ஆமா
குடிசையில வந்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
ஆமா.
காரில் தண்ணியிலே
கையில் பள்ளம் கொண்டு
காரில் தண்ணியிலே கையில் பந்தம் கொண்டு கட்டழகன் நானே தானே சரிதானே செல்லுவேனே.
கையில் பள்ளம் கொண்டு.
கண்ணத்திரு காவை கைப்பமி காவலுக்கு கட்டழகன் போரே, கட்டழகன் போரே. ஊருக்கு மேற்புறம் ஒண்டி குடிசையிலே, ஊருக்கு மேற்புறம் ஒண்டி குடிசையிலே, இரு தண்ணிலே தனிமையிலே கண்ணந்திரு காவை கைப்பமி காவலுக்கு கட்டழகன் போரே, கட்டழகன் போரே. அப்பா சொன்னது போல நம்ம வந்திருக்கோம்.
ஆ, ஆமா.
அந்த பொம்மை குடிசை தானா அப்படின்னு சுத்தி பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளணும்ல.
ஆ, பார்க்கணுமா?
அம்மா அப்பா சொன்னது போல பச்சை குடிசை இருக்கு, அதே மின்தா மூச்சு போல விளக்கு ஒண்ணு எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாரு, அதுவும் எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. நல்லா இருக்குமா?
சின்னதாக பெருசா இருக்குதா?
இல்ல சின்னதா தானே தெரியுது, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
உள்ள போய் பார்த்தா தெரியும். ம்.
இன்னொன்னு சொன்னாரே, புன்னை மரம்.
என்னது? புண்டை மரம். ஆமா.
இதோ அழகா இருக்கு புன்னை
சே.
மரம் பாத்தியா?
மரம், அருமையா இருக்கு.
மரம் எப்படி மூவாடி போயிடும்.
ம்.
அதை பத்தி கவலை இல்லை, இருந்தாலும் தெளிவா இருக்குல்ல.
ஆ.
அதனால இந்த இடமா தான் இருக்கணும், இதுதான் பொம்மையின் குடிசையா தான் இருக்கணும்.
எதுக்கு?
இன்னொரு விஷயம் சொன்னாரே, அப்பா வெத்தலை பாக்கு தாம்பூலம் போட்டு எச்சியெல்லாம் துப்பு வச்சிருப்பாரு.
என்ன? ஆமா, பாரு நல்லா
இதே தான் இந்த இடம் அப்பா சொன்ன அடையாளமெல்லாம் அப்படியே இருக்கு.
சொன்னாடே கரெக்டாக இருக்குதா? ஆ. ஆமாம்
ஆகையினால இதுதான் பொம்மையின் குடிசை அடையாளம் தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்
சரி, நம்ம வந்து காவலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம். நமக்கு வந்து ஆ
ஆனா காவல் விடிகிற வரைக்கும் காவல் நம்ம பாட்டுல பேசாம இருந்து காவல் பார்த்துட்டோம்னா அப்பா காவலுக்கு வரல அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு அப்பா பேர்ல நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா, தண்டனை கொடுத்தாங்கன்னா என்ன செய்வது?
ஆ யா. ம். அப்புறம் என்ன என்ன தண்டனை?
அதனால இப்படி செஞ்சா என்ன?
ஆ. அப்படிலாம் செய்யாத,
இல்ல அப்படி செஞ்சா
அப்படி செஞ்சாலும் நல்லா இருக்காது.
இல்ல, நம்ம வந்த விவரத்தை பொம்மிட்ட எடுத்து சொல்லணும்ல, சொல்லாம நம்ம பாட்டில் நிக்க கூடாதுல்ல.
ஆ. அம்மா அம்மா குணம் நிற்கணும் இல்லை.
அதனால என்ன செய்யறது?
ஆ.
பொம்மை இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா,
பொம்மைனா உனக்கு புத்தி கம்மின்னு சொல்லுவாங்க.
ஓ புத்தி கம்மின்னு சொல்லுவாங்களோ. அம்மா இங்க வாங்க அப்படின்னா
அம்மானா உன்னையோட மகனா பாங்க.
மகனேம்பாங்க.
ம்.
இல்ல பிச்சைக்காரன் நினைச்சிட்டு அடுத்த வீடை பாருன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் வேற ஐயா.
அடடட.
ம்.
சரி, இதெல்லாம் வேணாம்.
ஆ.
இந்த பெரிய கல் இருக்குல்ல, அதை எடுத்து குடிச்சு மீது போட்டா இந்த சத்தத்தை வெளியே வருவாங்கல்ல.
எந்த கல்?
இந்த பெரிய கல் இருக்கு பாரு.
பெரிய அந்த கல்லா தூக்கி போடுறியா?
ஆ
ஆ. போட்டுவிடு.
இல்லை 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 இல்லை, அவ்வளோ பெரிய கல்லை எடுத்து போட்டோம்னா பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்?
ஆ. ஆ. ஆ.
சிந்தித்து செயல்படு.
ஆமாம்
எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு பலமுறை சிந்திக்கணும், யோசிக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா.
இப்போ நான் சொன்னது போல, முடிவெடுத்தது போல பெரிய கல்லை எடுத்து குடிச்சு வந்து போட்டா பொம்மைக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இல்லையா?
அப்புறம்
சிறிய கல்லை எடுத்து குடிச்சு வந்து போட்டால் அந்த சத்தத்தில் வெளியே வருவார்கள்.
ஆமாம், அவதான்
அப்பாவுக்கு பதிலாக காவலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்ற விவரத்தை எடுத்து சொல்லிடலாம்.
அப்படிங்கிற அவர் சொல்லலாம். ம்.
சின்னா சின்னா
ஆ.
சின்னா, என்னடா இது? குடிசையில உட்காந்துருந்தோம், குடிசையின் மீது ஏதோ விழுகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
அம்மா. ஆ.
சரி என்னன்னு வெளியில வந்து பார்க்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, வேப்ப காய் இருக்குல்ல,
ஆ, ஓ சரி, அப்ப எதுக்கு நம்ம பயப்படக்கூடாது?
அதுக்கே நம்ம பண்ண.
ஏன்னா நம்ம தான் இந்த நாட்டை ஆளப்போகும் இளவரசி, கம்பீரமா இருக்கணும், பயப்படக்கூடாது.
ஆ. அப்புறம் ஆ. அது அது உங்க மாமே உன்னை கட்டிக்கு போகிற மாமே நரசப்ப நாய்க்குது, அவன் என்ன ஆளு?
மீண்டும் குடிசையில் அமர்ந்து இப்ப தளபதியா இருக்காரு, அடுத்து இளவரசர்.
ஆ. அப்புறம் ஆ.
குடிசையில் அமர்ந்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
ம்.
ம்.
அடடடடா.
ஆ
நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கிறேன்.
ஆ.
ஆனா பொம்மையை போன்ற அழகு இதுவரையிலும் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
ம். பார்த்ததில்லை. ம்.
அடடடடடா.
சே.
கார் மணலையும் கருமேகத்தையும் பழித்திட்ட அவளது கூந்தலும்
எப்படி அழகு பேச புத்தி தடுமாறுதா?
நிச்சயமா கார் மணலையும் கார் மேகத்தையும் பழித்திட்ட அவளது கூந்தலும்
எனக்கே ஒரு மாதிரி
வட்டமான பூர்ண சந்தனை போன்ற வட்டமான முகமும், அடடடடடா, வண்டுகளை போன்ற இரு விழிகளும், செம்மாதலை பூவை போன்ற இரு இதழ்களும், சங்கீனம் போன்ற கழுத்தும், வா வா என்றழைக்கும் ஸ்தன பாரமும், உடுக்கையை போன்ற சிறுத்த இடையும், செவ்வாழை தண்டுகளை போன்ற இரு துடைகளும், பஞ்சு போன்ற மெல்லிய பாதங்களும்.
இதழ் செவ்வாழை போலையா?
அடடடடடடட.
தொடை செவ்வாழை மாதிரி இருக்குதா?
ம்.
செவ்வாழை தண்டு.
ஆ.
பிரம்மன் எனக்கென்றே படைத்திருப்பார் போல் தோன்றுகிறார்.
ஆ.
அடடடடடட. இவள் ஆழியிலே பிறவாத அலைமகளோ, ஆம், எழிசையில் பயிலாத மலை மகளோ, ஊழி நடம் புரியாத மழை மகளோ, உலகத்தாய் பெற்றெடுத்த தலைமகளோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ. இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மழை மேகம் குடை பிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல. இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மழை மேகம் குடை பிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல. இங்கு அங்கும் நீ பாயும் நீரோடை அல்ல. இதற்கு மேல இலக்கியத்தில் வார்த்தை ஏது சொல்ல? ஆ.